அவர்களையும் வடக்கு மாகாணத்தினுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் உயர்திரு பட்ரிக் நிரஞ்சன் அவர்களையும்.
சோதிப்பிள்ளை ஐயா அவர்களே, அவதா கௌரவ தவண தீ அனர்த்தம் ஒன்று நடந்து இன்று இந்த.
சேவை சந்தையானது மிக மிக விரைவிலே எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்களுடைய ஆர்வத்தினூடாக முயற்சியினூடாக இன்று அந்த கட்டிடத்தை திறந்து வைக்கின்ற ஒரு நல்ல நிகழ்வு இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே உண்மையிலேயே நாங்கள் இதில் எதிர்பார்ப்பது உண்மையில் சந்தைகள், எங்களுடைய சந்தை கட்டிடங்களை அதிகரிப்பது மட்டுமல்ல, இந்த சந்தைகளுக்கான விற்பனை பொருட்கள் விற்பனை பொருட்கள் என்னும் பொழுது உற்பத்தி பொருட்கள், அந்த உற்பத்தி பொருட்கள் அனைத்தும் இந்த மாவட்டத்திலேயே உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மாவட்டத்திலே நல்ல வளம் இருக்கின்றது. எனவே அந்த வளங்களை பயன்படுத்துவதனூடாக உண்மையில் நீங்களாகவே நாங்கள் எப்பொழுதும் தங்கி தங்கியிருக்காமல் எங்களை எங்களை நாங்களே பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சரியான முறையிலே நாங்கள் எங்களுடைய முயற்சியினூடாக நல்ல உற்பத்திகளை மேற்கொள்வதனூடாக உண்மையில் நல்ல சந்தை வாய்ப்புகள், நல்ல சந்தை கட்டிடங்கள் இருக்கின்றன, நல்ல சந்தை வாய்ப்புகள் உண்மையில் பொருளாதார மையம், அதே போல இன்னும் பல பல பிரமாண்டமான கட்டிடங்கள் கூட அமையவிருக்கின்றன. எனவே உண்மையிலேயே இதற்காக இந்த கட்டிடங்களிலே இந்த சந்தை என்று கூறுகின்ற அளவுக்கு நல்ல தரமான பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டிய முழுமையான பொறுப்பு உண்மையில் உங்களுக்கு இருக்கின்றது. அதற்கான வசதி வாய்ப்புகளும் கூட இங்கே இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் உண்மையில் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி உயர்த்துவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதோடு உண்மையில் எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து எங்களுடைய இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து அபிவிருத்தி நடவடிக்கைகளிலும் பங்கு கொள்வீர்கள் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளோடு என்னையும் இன்று அழைத்து இவ்வாறான ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்தளிப்பதற்காக அழைத்து அழைத்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்றிலே அவர் குறிப்பிடுகின்ற அடையாளங்கள் அவை. அதே போலதான் ஒரு காலத்தில் கிளிநொச்சி என்பது தென்பகுதிக்கான இங்கிருக்கின்ற விளை பொருட்களை அனுப்புகின்ற, தென்பகுதியிலே இருந்து வருகிற பொருட்களை பரிமாறுகின்ற மிக முக்கியமான ஒரு கள நிலம் கொண்ட இடமாக கிளிநொச்சியினுடைய மத்திய நிலையம் காணப்பட்டது. ஒரு காலத்திலே கிளிநொச்சியினுடைய இந்த ரொட்டிகோ மைதானத்திலே வெள்ளிக்கிழமை இரவானால் அங்கே இருக்கின்ற வியாபாரிகள் அடுத்த நாள் சனிக்கிழமை சந்தை, செவ்வாய் மாலை என்றால் சந்தையினுடைய தொடக்கம், காலையிலே புதன்கிழமை சந்தை என்று சனியும் புதனும் ஒரு சந்தையை நாங்கள் பார்த்த நாட்கள் உண்டு.
அதற்கு பிற்பாடு எண்பத்தி மூன்றுகளுக்கு பின் ஏற்பட்ட மாற்றங்கள் எங்களுடைய சந்தையின் கட்டமைப்புகளிலே பல மாற்றங்களை கொண்டு வந்தது. அந்த நாள் சந்தைகள் மாறி நாளுக்கு நாள் சந்தைகளாக மாறி நாங்கள் ஒரு மாற்றத்தை கண்டிருந்தோம். யுத்தம் முடிந்து நாங்கள் மீண்டும் குடியேறி வாழுகிற பொழுது அழிவுகளோடும் அழிந்த கட்டடங்களோடும் உருக்குலைந்த தெருக்களோடும் இல்லாமல் போன உறவுகளோடும் மீண்டும் கூடி எங்களுடைய நகரத்தை கட்டுகின்ற செயல்பாடுகளிலே சில முன்னேற்றங்களை கண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு புதிய முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு புதிய மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட பிரதேச சபை உருவாக்கப்பட்டது. அந்த பிரதேச சபையின் ஊடாகத்தான் இந்த திட்டங்கள் முன்வைக்கப்பட்டன. அண்ணன் கோராஜா அவர்கள் அதற்கு தலைமையேற்றிருந்தார். அவரோடு இணைந்த குழுவினர் இதற்கான முன்மொழிவுகளை வைத்திருந்தார்கள். அதிலும் கூட அவர்கள் பல நெருக்கடிகளை பல இடர்களை சந்தித்திருந்தார்கள். அந்த இடர்களுக்கூடாகவும் நெருக்கடிகளுக்கூடாகவும் கடந்து இந்த சந்தையினுடைய வடிவமைப்புகளை செய்வதிலே பகீரத பிரியத்தனத்தை அவர்கள் கொண்டிருந்தார்கள். அதனுடைய வெற்றியினுடைய அம்சங்களை இன்று நாங்கள் ரசிக்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னாலே இருந்தவர்கள் இன்று கௌரவ உறுப்பினர்களாக இல்லை என்றாலும் அவருடைய பங்குகளை நாங்கள் இந்த இடத்திலே மறக்க முடியாது. அந்த வகையில் கிளிநொச்சி என்பதற்கான ஒரு நகரம், ஒரு சிட்டி எங்கே இருக்கிறது என்று நாங்கள் எல்லோரும் எங்களிடம் கேள்வி கேட்டால் எங்களுக்கான நகரம் பரந்தனில் இருந்து முருகண்டி வரைக்கும் நகரம்தான் என்று சொல்லுவார்கள். கிளிநொச்சி நகரம்தான். ஆனால் எங்கே எங்களுடைய நகரம் இருக்கிறது, பிரதானமான சிட்டி எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு எங்களிடம் விடையில்லை. அதனால் தான் நாங்கள் எல்லோருமே சிந்திக்கிறோம், இந்த டிப்போ சந்தி என்பதுதான் எங்களுடைய பிரதானமான ஒரு நகரத்தின் மையம். யாழ்ப்பாணத்திலே நாங்கள் பஸ் நிலையத்தோடு இருக்கிற நியூ மார்க்கெட் ஒரு யாழ்ப்பாணத்தின் சிட்டியாக மைய பிரதேசமாக கொள்ளப்படுகிறது. மன்னாரிலே ஒரு நகர பிரதேசம் இருக்கிறது, வவுனியாவில் இருக்கிறது, முல்லைத்தீவிலே இருக்கிறது. ஆனால் கிளிநொச்சி ஒரு ஓடு நகரமாக, ஒரு மத்திய பிரதேசமாக இருந்ததனால் அதனுடைய நகர அமைப்பை கடந்த காலங்களில் இருந்த யாரும் செய்வதற்கான சூழல்கள் அமைந்திருக்கவில்லை, அமைக்கப்படவும் இல்லை. அதனால் தான் இப்பொழுது அரசாங்க அதிபர்களுடைய கடும் முயற்சியினாலும் நகர அபிவிருத்தி அதிகார சபையோடும் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த முயற்சிகளின் ஒரு கட்டம்தான் இந்த சந்தைக்குள் வருகிற கட்டடங்கள். இன்னும் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவிலே இதற்கு முன்னாலே அமைக்கப்பட இருக்கிற கட்டடம், அதிலே எண்பது மில்லியன் ரூபா இப்பொழுது வைப்பிலே இடப்பட்டிருக்கிறது. முதலாவது கட்டம் ஒன்று தொடங்கப்பட இருக்கிறது. அடுத்த காசுகள் ஒதுக்கப்படுகிற பொழுது எழுபது மில்லியனும் வருகிற பொழுது அந்த நூற்றி ஐம்பது மில்லியனுடைய ஏனைய கட்டடத் தொகுதிகள் அமைக்கப்படுகிற பொழுது இந்த சந்தை இன்னும் ஒரு பாரிய வடிவமைப்பை பெற இருக்கின்றது. அவ்வாறு ஒரு சந்தை வடிவமைப்பை பெறுகின்ற அதே நேரத்தில் அறுபது மில்லியன் ரூபாய் செலவிலே முன்னாள் போக்குவரத்து தனியார் போக்குவரத்துக்கும் அரச போக்குவரத்துக்குமான பஸ் தரிப்பு நிலையம் கட்டப்படுகிறது. ஆகவே ஒரு நகரத்தினுடைய ஒரு மைய பிரதேசத்தின் இரண்டு விடயங்கள் இங்கே கைகூடுகிறது. அதே போல சந்திரன் பூங்கா, பாண்டியன் பூங்கா போன்ற இடங்களிலே கொமர்ஷியல் பிளேசஸ், அந்த இடங்கள் ஒரு வர்த்தக மையங்களாக வர உருவாகக்கூடிய வகையிலான கட்டட அமைவுகள் எதிர்காலத்திலே உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான திட்டங்களையும் நாங்கள் ஜூடியிடம் முன்வைத்திருக்கிறோம். அந்த வகையிலே உங்களுடைய வரைபடங்களையும் திட்டங்களையும் வையுங்கள். சந்திரன் பூங்காவிலே ஒரு நாலு மாடியிலே ஒரு நியூ மார்க்கெட் கொமர்ஷியல் பிளேஸ் இருந்தால், அதே போல பாண்டியன் பூங்கா என்கிற இடத்திலே அவ்வாறான ஒரு கட்டடம் இருந்தால், இங்காலே சந்தை கட்டடம், அங்காலே பஸ் தரிப்பு நிலையம், நடுவிலே ஒரு ரவுண்ட் அபவுட், எங்களுக்கான ஒரு சுற்றி வருகின்ற ஒரு சுற்றுவட்ட பாதை. அந்த சுற்றுவட்ட பாதைகளோடு கிளிநொச்சியின் நகரத்தை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இதுதான் எங்களுடைய நகரமாக இருக்கும் என்றால் நாங்கள் எல்லோரும் இந்த நகரத்திலே வாழுகின்ற இந்த மண்ணின் மைந்தர்களாக மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். எங்களுக்கான பூங்கா காணி இருக்கிறது. கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தினுடைய எல்லையிலிருந்து வைரகோயில் வரையுமான கிளிநொச்சி குளத்தின் கீழ்ப்பகுதி நல்ல மருத மரங்களோடு மிக தெளிவான நிலப்பரப்பு இருக்கிறது. அங்கே நாங்கள் வடிவாக நல்ல பாக்கமைத்து எல்லோருடைய ஓய்வு விடுதியையும் சுற்றுலா மையத்தையும் நாங்கள் அங்கே வைத்துக் கொள்ள முடியும். கிரீன் பாக்கை கூட நாங்கள் அங்கே வைத்திருக்கலாம். ஆகவே எங்களுடைய ஒரு மத்திய இடம், எங்களுக்கான சிட்டி, நகரம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டால்தான் வளரலாம். எவ்வளவு நம்பிக்கைகளோடு எத்தனை வர்த்தகர்கள் இந்த இடத்திலே நீங்கள் கடைகளை ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த இடத்திலே இன்னும் இன்னும் வர்த்தக நிலையங்கள் வந்து இது ஒரு வர்த்தக மையமாக உருவெடுக்கிற பொழுதுதான் இவர்களுடைய எதிர்காலங்கள் எல்லாம் ஒளிமயமானதாக மாறும். இந்த இடங்கள் பூங்காக்களாகவும் கிரீன் வாக் என்ற பெயரோடும் ஆக்கிரமிக்கப்படுமானால் அது எங்களுடைய மக்களின் வாழ்க்கையிலே மாற்றங்களை தரப்போவதல்ல. அது ஒரு ஓய்வான ஒதுக்குத்தலமான இடங்கள் பல ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே சுப்பிரமணியம் பூங்கா டவுனுக்குள்ள வைத்திருக்க மாட்டார்கள். கொழும்பிலே விகாரமாதேவி பூங்காவை இன்னொரு இடத்திலே தான் வைத்திருக்கிறார்கள். பூங்காக்கள் என்பது கூட மக்கள் ஓய்வாக ஒரு தங்களுடைய பொழுதை கழிப்பதற்காக எடுக்கப்படுகின்ற இடங்கள். ஆகவே அந்த அடிப்படைகளில் கிளிநொச்சியினுடைய நகரம் கூட ஒரு எதிர்காலத்திலே இந்த வர்த்தக மையங்களோடு சேர்ந்த ஒரு நல்ல நிலையமாக மாறுவதற்குரிய இந்த சூழலை இந்த இடம் கொண்டிருக்கிறது. இந்த வர்த்தகர்கள் கூட நாளை உழைத்து வாழ்வதற்குரிய மாற்றங்களை இவை கொண்டிருக்க வேண்டும். நான் அண்மையிலே கூட பார்த்தேன், மரக்கறி சந்தையிலே இருக்கிற சில பேரோடு பேசுகிற பொழுது முன்னுக்கு இருக்கிற சில மரக்கறி வியாபாரிகளுடைய நாளாந்த வருமானமும் பின்னுக்கு செல்ல செல்ல அவர்களுடைய வியாபாரமும் நாளாந்த வருமானமும் மிக வித்தியாசப்படுகின்றன. அது அவர்களை பெருமளவிலே பாதிக்கிறது, மனோரீதியாக பாதிக்கிறது. அவர்கள் ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். தொடர்ந்தும் வாழ்க்கை பூராக இதுதான் கடை என்றால் ஒரு கட்டத்திலே நாங்கள் பின்னுக்கு இருப்பவர்கள் எங்கள் கடைகளை கைவிட வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம் என்கிற சிந்தனை அவர்களிடம் இருக்கிறது. அதுபோலதான் பழக்கடைகளாக இருந்தால் என்ன, ஏனைய கடைகளாக இருந்தால் என்ன, இருக்கின்ற இந்த நிரந்தரமான வியாபாரிகளை ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ரொட்டேஷனில் ஒரு சுற்றுவட்டத்தில் வழங்கப்படுமானால் அவர்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சில மேம்பாடுகளை அடைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும் என்று நான் கருதுகிறேன். இதனை உள்ளூராட்சி ஆணையாளர் பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டால் அந்த வர்த்தகர்களுடைய சம்மதத்தோடு, அவர்களுடைய சம்மதம் மிக முக்கியம், அதனோடு எல்லோருமே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படலாம். ஏனென்றால் இது ஒரு அண்டண்டாடு நடக்கிற வியாபார பொருட்கள். இந்த வகைகளில் எல்லோருடைய வாழ்வும் மாற்றம் பெற வேண்டும். நான் நினைக்கிறேன் முருகண்டியிலே அவ்வாறு இந்த கடைக்காரர்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. இந்த மத்தியிலே வருகிற இரண்டு கடைகள் அவர்கள் ஒரு ரொட்டேஷனிலே மாற்றிக் கொள்வார்கள். இவ்வாறு பல இடங்களிலே இவ்வாறான முறைகளை கையாளுகிறார்கள், அவர்களுக்குள்ளே ஒற்றுமையாக செய்கிறார்கள். அதே போலதான் நீங்களும் இந்த இடங்களிலே ஒற்றுமை மிக முக்கியமானது. இது எங்களுடைய சந்தை, இந்த இடம்தான் எங்களுக்குரிய ஒரு வர்த்தக நிலையம், இது ஒரு வர்த்தக மையம், கிளிநொச்சியினுடைய வர்த்தக மையம். இது கிளிநொச்சிக்கு மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்றவர்கள், முல்லைத்தீவிலே இருந்து வருகின்றவர்கள், மன்னாரிலே இருந்து வருகின்றவர்கள், நாங்கள் வவுனியாவினுடைய வடக்கு பகுதிகளில் இருந்து வருகின்றவர்கள், எல்லோருடைய ஒரு மைய பிரதேசமாக கிளிநொச்சி தான் இருக்கிறது. டம்புள்ளவிலிருந்து வருகிற மரக்கறி மரக்கறிகளும் இங்கே தான் வருகின்றன. இங்கே இருக்கிற உற்பத்திகளும் அங்கே செல்லுகின்றன. மாற்றங்கள் கைமாறுகின்ற ஒரு மிக முக்கியமான வர்த்தக மையமாக கிளிநொச்சியினுடைய நகரம்தான் எதிர்காலத்திலே எழுச்சி பெறும். அந்த எழுச்சி பெறுகின்ற மைய நகரத்தினுடைய பிள்ளைகளாக வர்த்தகர்களாக இருக்கிற நீங்கள் ஒரு மாற்றம் வேண்டிய பயணத்தில் நல்ல சிந்தனைகளோடு பயணிக்க வேண்டும். ஒற்றுமையோடும் பலத்தோடும் பயணித்தால் இனிமேலும் வருகின்ற விடயங்களை நாங்கள் கையாளலாம்.
தீயினால் பாதிக்கப்பட்ட வர்த்தகர்களின் துன்ப துயரங்களை ஓரளவு துடைப்பதற்கும் அவர்களை ஆறுதல் அடைய செய்வதற்கும் முதலில் நம்மால் ஒரு தொகை பணம் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டது. அதன் பின் இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் அரசியல் தலைவர்களும் மத தலைவர்களும் சாதாரண மக்களும் அவர்களுக்கு ஆறுதல் வழங்கியது மட்டுமல்லாமல் உதவிகளையும் வழங்கிச் சென்றார்கள். இவ்வாறான ஒரு பாரிய அழிவின் பின்னரும் கரைச்சி பிரதேச சபை விரைவாக செயற்பட்டு ஒரு வார காலத்தினுள் இருபத் இருபத்தி நாலு பழக்கடைகளையும் மீள இயங்க செய்ததுடன் பதினொன்று தசம் நாலு மில்லியன் ரூபாய் செலவில் நாற்பத்தி ரெண்டு கடைகள் வடமாகாண சபையின் சிபிஜி நிதியில் இருந்து கட்டி முடிக்கப்பட்டன. இதற்கு மேலாக சிறப்பானதொரு சந்தை கட்டடத் தொகுதியை நிர்மாணிக்க வேண்டும் என்ற அவாவில் நெல்சிப் திட்டத்தில் இருந்து பத்து மில்லியன் ரூபாவும் கரைச்சி பிரதேச சபையின் நிதியிலிருந்து பத்து மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டு அறுபத்தி நாலு கடைகளை கொண்ட ஒரு கடை தொகுதி மிக அழகாக அமைக்கப்பட்டு இன்று திறந்து வைக்கப்படுகின்றது. இக்கடை தொகுதியில் இருபத்தி நாலு பழக்கடைகளும் இருபத்தி நாலு வெற்றிலை கடைகளும் மற்றும் தேங்காய் கடைகள், பலசரக்கு கடைகள் என அனைத்து பொருட்களையும் விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடை தொகுதியாக இந்த கடை தொகுதி விளங்குகின்றது. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் நிரந்தரமாக இந்த சந்தை கட்டட தொகுதியில் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றார்கள் என்று அறிகின்றேன்.
அத்துடன் உற்பத்தியாளர்களும் தமது உள்ளீடுகளை இங்கு கொண்டு வந்து விற்பனை செய்வதன் மூலம் இடைத்தரகர்களை அவர்கள் இடைத்தரகர்கள் இன்றி உற்பத்தியாளர்களுக்கு உச்ச தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று எண்ணுகின்றேன். ஒவ்வொரு கஷ்டத்தின் பின்பும் பல நன்மைகள் கிடைக்கும் என்பதற்கு அமைவாக இச்சந்தை கட்டடத்திற்கு ஏற்பட்ட பாரிய அழிவின் பின்னர் இங்கு விஜயம் செய்த அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் பணிப்பின் பேரில் தொன்னூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் செலவில் தீயணைப்பு படையொன்றை அமைப்பதற்கான அலுவலக நிர்மாண வேலைகள் ஆரம்பிக்கும் தருவாயில் உள்ளது உள்ளது. அதற்கு மேலாக நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவில் ரூபாய் செலவில் புடவை கடைகள், அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிலையங்கள் ஆகிய கடை தொகுதிகள் அமைப்பதற்கான வரைபட தயாரிப்புகள் நகர அபிவிருத்தி சபையின் கண்காணிப்பில் நடைபெறுவதாகவும் இந்த வேலை திட்டம் ரெண்டு வருடங்களுக்குள் முடிவுறுத்தப்படும் படும் எனவும் அறிகின்றேன். இவ்வாறான ஒரு அழகிய கட்டடத் தொகுதி கரைச்சி பிரதேச சபைக்கு கிடைக்கப்படுவது மகிழ்ச்சிக்குரியது. இந்த சட்டடை இந்த சந்தை கட்டடத் தொகுதி இப்பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கும் வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கு வருகை தந்து பொருட்களை கொள்வனவு செய்ய இருக்கும் மொத்த வியாபாரிகளுக்கும் ஒரு மத்திய நிலையமாக விளங்கும் என எண்ணுகின்றேன். அதைத்தான் தம்பி ஸ்ரீதரன் அவர்கள் சற்று முன் குறிப்பிட்டார். இக்கட்டடத் தொகுதியை இதே போன்ற அழகிய தோற்றத்துடன் தொடர்ந்து பராமரிக்க வேண்டியது இங்கு வர்த்தகத்தில் ஈடுபடும் வர்த்தகர்கள் மற்றும் பிரதேச சபை ஆகியவற்றின் கூட்டு பொறுப்பாக அமையும். வர்த்தகர்கள் தமது வர்த்தக உள்ளீட்டு கழிவுகளை கண்டபடி வீசி எறிவதும் சுற்றுச்சூழலை அசுத்த அசுத்தமாக வைத்திருப்பதும் உங்கள் கடை குத்தகைகளை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்த வழி சமைக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். எனவே உங்கள் கடை கட்டடத்தையும் அதனை சுற்றியுள்ள சூழலையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதாவது வடமாகாண சபை தேர்ந்தெடுக்கப்பட்டு இங்கு முதன் முதலில் வந்தபோது இங்கிருந்த நிலைமைகளையும் இப்பொழுது என் நிலைமையையும் ஒப்பிட்டு பாருங்கள். எமக்கு கிடைத்திருக்கும் இந்த கட்டடத் தொகுதியை எமது பொது சொத்து என்ற முறையில் நீங்கள் யாவரும் பார்த்து பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சற்று முன்னர் தான் திரு பசுபதி பிள்ளை அவர்கள் எவ்வளவு அழகாக இந்த கட்டட தொகுதி இருக்கின்றது என்பதை பற்றி குறிப்பிட்டார். வெள்ளைக்காரன் காலத்தில் அரசாங்கத்தால் கட்டப்பட்ட கட்டடங்கள் போன்றவை அந்நியருக்கு சொந்தம் என்ற முறையில் நாங்கள் அவற்றை பராமரிக்க பராமரிக்காது இருந்தோம். ஆனால் ஆங்கிலேயன் எம்மை கொண்டு அவற்றை பராமரிக்க வைத்தான். தொடர்ந்து சிங்கள அரசாங்கத்திற்கு சொந்தம் என்ற முறையில் வாழாதிருந்தோம். இப்பொழுதும் அந்த நினைவில் தான் இருக்கின்றோம். இனி அந்த நிலையை நாம் மாற்ற வேண்டும். கிடைப்பவற்றை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து கிடைக்கப் போகும் உதவிகள் காலக்கிரமத்தில் குறைய தொடங்குகின்றன தொடங்குவன.
வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கும் உதவிகளும் அப்படியே. நாங்கள் போரினால் பாதிக்கப்பட்டதால் வெளிநாடுகளிலிருந்து எத்தனையோ விதமான உதவிகள் கிடைக்கின்றன. அவை நெடுகலும் கிடைக்கும் என்று நினைக்காதீர்கள். சில காலத்தின் பின்னர் அவை எல்லாம் குறைந்துவிடும், இல்லாமல் போய்விடும். ஆதலால் நாம் இருப்பதை பாதுகாத்துக் கொள்ள பழக வேண்டும் என்று கூறி வைக்கின்றேன்.